வணக்கம், நான் உங்கள் ராஜா பாண்டிச்சேரி. நான் எழுதின கதைகளுக்கு உயிர் கொடுக்கறதுக்காக இந்த காணொளிகளை பதிவேற்றுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி இந்த கதையை எழுதியிருக்கேன். ஒரு கரப்பான் பூச்சியின் கதை, அதான் டாபிக். கதையோட பேர் வந்து ஒரு கரப்பான் பூச்சியின் கதை. இந்த கதை வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கரப்பான் பூச்சி வந்து அதோட வாழ்க்கை வரலாறை சொல்கிற மாதிரி எழுதியிருக்கேன். ஆமாம், நான் ஒரு கரப்பான்பூச்சி தான். ஊரில் யார் யாரோ கதை சொல்லும்போது நான் ஒரு கதை சொல்லக்கூடாதா? நான் சொல்லலை, கரப்பான்பூச்சி பேசுது. கரப்பான்பூச்சி சொல்லுது, ஆமாம் நான் ஒரு கரப்பான்பூச்சி தான். ஊரில் யார் யாரோ கதை சொல்கிறாங்க, நான் ஒரு கதை சொல்லக்கூடாதா அப்படின்னு கரப்பான்பூச்சி பேசுது. உடனே வந்து ஒரு குரல் கேட்குது, ஏய் நீ ஒரு கரப்பான்பூச்சி, உன்னை வீட்டுக்குள்ளே விட்டதே தப்பு, இல்லை இல்லை உன்னை உயிரோடு விட்டதே தப்பு, நீ தானே நீ வந்து கதை சொல்கிற அளவுக்கு வந்துட்டியா அப்படின்றார். இது வந்து அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு வீட்டில் ஒரு கரப்பான்பூச்சி இந்த மாதிரி சொல்லுது, நான் ஒரு கதை சொல்ல போகிறேன்னு. அதை பக்கத்தில் இருக்க யாரோ ஒரு ஆள், அந்த வீட்டோட உரிமையாளராக இருக்கலாம், அந்த வீட்டில் வாழறவன் ஒரு ஆளாக இருக்கலாம். அவன் வந்து அவனோட காதில் விழுது அந்த கரப்பான்பூச்சி பேசுறது. இவன் கோவம் வருது, வந்து நீ ஒரு ஆள், நீலாம் வந்து கதை சொல்கிறியா, அவன் உயிரோட விட்டதே தப்புன்ட்டு அந்த கரப்பான்பூச்சியை பார்த்து பேசுகிறான். ஆமாம், இந்த உலகம் அப்படி தான், அடக்குமுறையால் ஆனது. இங்கே ஒரு சிலருக்கு மட்டுமே எல்லா உரிமைகளும் உண்டு. பிறந்ததிலிருந்தே மகிழ்ச்சியாய் வாழ்ந்து இறந்தவர்களும் உண்டு. பிறந்ததிலிருந்தே கொடுமைகளையும் சித்திரவதைகளையும் அனுபவித்து இறந்தவர்களும் உண்டு. உலகம் எல்லாருக்கும் ஒரே விதமான வாழ்க்கையை தந்துவிடவில்லை. சக மனிதர்களையே தாழ்த்தி பேசி வஞ்சிக்கும் மக்கள் கரப்பான் பூச்சி பேசுவதை ஏற்றுக்கொள்வார்களா? கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. கரப்பான் பூச்சி அழுவுது. இந்த ஆள் வந்து திட்டிட்டான், உன்னை நான் உயிரோடு விட்டதே தப்பு, நீ என்ன நான் கதை சொல்ல போறேன்னு. கரப்பான் பூச்சி ஓன்னு அழுவுது. இவனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா கரப்பான்பூச்சி பேசுறதே ஆச்சரியமா இருக்குது, ஓன்னு வேற அழுவுது. உடனே இவன் சொல்கிறான், அந்த ஆள் அந்த அதை கேட்டுட்டு இருந்த பக்கத்தில் இருக்காள், ஓ நீ அழுதா உன் கதையை கே கே கேட்டு கேட்டு விட வேண்டுமா, ஓடிவிடு, இல்லை உன்னை கொன்று விடுவேன் என்றார் மீண்டும் அந்த நபர். அந்த கரப்பான்பூச்சி அழுவுது, ஓன்னு அழுவுது. உடனே அந்த ஆள், ஓ நீ அழுதுனா நீ சொல்கிறத நான் கேட்கணுமா, ஒழுங்கா ஓடிடு, இல்லை உன்னை கொன்று போட்டுருவேன் அப்படின்றார் அந்த நபர். கரப்பான் பூச்சி அழுதவாறே, எப்படியும் நான் சாக தான் போகிறேன், ஆமாம் நான் தற்கொலை செஞ்சுக்க போகிறேன், அதுக்கு முன்னாடி இந்த கதையை மட்டும் சொல்லிட்டு போகிறேன், உண்மையிலே இது என்னோட கதை இல்லை, உன்னோட கதை, உங்களுக்கான கதை, இதை நான் சொல்ல கரப்பான்பூச்சி சொல்லுது. அவன் சொன்னான் இல்லைங்களா ஒழுங்காக ஓடிட்டு, அதுக்காக அந்த கரப்பான்பூச்சி அழுதுகிட்டே தான் சொல்லுது, என்னன்னு, நான் எப்படியும் சாவ தான் போகிறேன், ஆமாம் நான் தற்கொலை தற்கொலை பண்ணிக்க போகிறேன். கரப்பான்பூச்சி தற்கொலை பண்ணிக்குமா? கதையில் அப்படி தான் எழுதியிருக்கேன். கரப்பான்பூச்சி சொல்லுது தற்கொலை பண்ணிக்க போகிறேன், அதுக்கு முன்னாடி இந்த கதையை மட்டும் சொல்லிடுறேன்னொடனே ஆல்ரெடி கரப்பான்பூச்சி பேசுறதே ஏற்றுக்க முடியல இவனால். அதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த நபர் யோசிக்கிறான், என்னடா அது கரப்பான்பூச்சி பேசுறதே ஆச்சரியமாக இருக்குது, இதில் கரப்பான் பூச்சி தற்கொலைலாம் பண்ணிக்குமா?
கரப்பானிடம் கேள்வி கேட்ட அந்த நபர் தனக்குத்தானே மனதுக்குள் பேசிக்கொள்கிறார். என்னடா இது, கரப்பான்பூச்சி தற்கொலைலாம் பண்ணிக்குமா, பேசுதே, தற்கொலை செஞ்சுக்காதான் நான் ஒரு கரப்பான் பூச்சி கருப்பான் பூச்சி கூட வாழ தகுதி இல்லாமல போயிடுச்சு இந்த இந்த சமூகமும் சூழலும். அந்த மனசுல நினச்சிக்கிறான், என்னடா இது கரப்பான்பூச்சி பேசுறதே ஆச்சரியமா இருக்குது, இதுல தற்கொலை வேற பண்ணிக்க போறேன்னு சொல்லுது, ஒரு கரப்பான்பூச்சி கூட வாழறதுக்கு தகுதி இல்லாமல் போச்சா இந்த சமூகமும் சூழலும் அப்படின்னு அவரே மனசுக்குள்ளே நினச்சிக்கின்னு, சரி எதுக்காக அந்த கரப்பான்பூச்சி தற்கொலை பண்ணி நினைக்குது அப்படின்னு யோசிக்கிறான். என்னடா இது, ஏன் அந்த கற்பா, அப்புறம் வந்து இவனே தலை அடைச்சா ஒரு கரப்பான்பூச்சி என்ன செஞ்சால் நமக்கு என்ன ஏன்னா நினைச்சவாறு அதனை கடந்து செல்ல போகிறார். அட இது ஒரு கரப்பான்பூச்சி, இது என்ன பண்ணால் நம்மளுக்கு என்ன, நம்ம போய் இதை பற்றி யோசிச்சுக்கிறோம் என்ன யோசிச்சுக்கிறோன்ட்டு கடந்து செல்ல போகிறான். போகிறவன் வந்து மனதில் ஏதோ தயக்கத்துடன் என்ன தோணுச்சுன்னு தெரியல, மறுபடியும் திரும்பி சரி சரி அழுவாத, என்ன கதை சொல்ல போகிற சொல்லு என்றார். சில நேரங்களில் காரணமே இன்றி நம் மனது நம்மை தடுத்து நிறுத்தி சில காரியங்களில் ஈடுபட வைத்து விடுகிறது. அப்படிதான் ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம ஏன் பண்ணுறோம் தெரியாது, ஏதோ ஒரு விஷயம் செய்வோம். அந்த மாதிரி வந்து அந்த நேரத்தில் அவனோட மனசை அவனை தடுத்து திருப்பி கூட்டு வந்து அந்த கரப்பான்பூச்சிக்கிட்ட சரி உன் கதையை சொல்லு கேட்டே போகிறேன் அப்படின்னு வந்து கேட்குறான். கரப்பானும் கதை சொல்ல தொடங்கியது. நான் வசிக்கும் வீட்டில் இரவு நேரங்களில் மட்டும் வெளியே வருவேன். அது ஒரு பழைய வீடு, ஒரு அறை மட்டும் கொண்ட ஓட்டு வீடு, இல்லை ஓட்டை வீடு, இரண்டும் ஒன்றுதான். அந்த வீட்டில் மேலும் கீழும் பல ஓட்டைகள். ஆக்சுவலாக அந்த கரப்பான்பூச்சி வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் வந்து வாழ்ந்துருக்கு. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் மட்டும்தான் அதோட இடத்துலேருந்து சந்துலேருந்து வெளியே வருமா. ஒரு ரூம் இருக்க ஒரு ஓட்டு வீடாம். ஓட்டு வீடு இல்லை, அது ஓட்டை வீடா. ஏன்னா அவ்வளோ ஓட்டை இருக்குமா அது, ரொம்ப பாழடிச்ச வீடுன்னு பார்த்துக்கோங்களேன். கரப்பான்பூச்சி இந்த மாதிரி கரப்பான்பூச்சியே கேவலமாக வர்ணிக்குதுன்னா அந்த வீடு எந்த அளவுக்கு இருந்திருக்கும். அந்த வீட்டில் இதுக்கு முன்னாடி இந்த கரப்பான்பூச்சி வாழ்ந்துருந்துருக்கு, இது இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி. பல நாட்கள் அந்த ஒற்றை அறையில் இருந்து அழுகுரல் கேட்கும். என்னடா இது, எனக்கு ஆரம்பத்தில் புரியவில்லை, இந்த மனிதர்கள் ஏன் அழுகிறார்கள்? அது ஆனந்தத்தின் வெளிப்பாடா, கோபத்தின் வெளிப்பாடா, துக்கத்தின் வெளிப்பாடா என்பது கூட அப்போது எனக்கு தெரியாது. ஒரு கரப்பான்பூச்சிக்கு மனுஷனை பற்றி மிஞ்சி போனான்னா தெரியும் அவன் அழுகுறானா. இதுக்கு ஆரம்பத்தில் அப்போ வந்து புரிதல் இல்லை. அந்த ஒரு ரூம்லேருந்து யாரோ அழுகுற மாதிரி ஓலை ஓலம் இடுற மாதிரி சத்தம் கேட்குது. அது உண்மையில அது அழுவுறதா இல்லை சிரிக்கிறதான்னு கூட கரப்பான்பூச்சி ஏதோ சத்தம் கேட்குதுன்றதை மட்டும் புரிஞ்சுக்குது. அவங்க அழுகுறாங்களா இல்லை சிரிக்கிறாங்களான்றதை இதால் புரிஞ்சிக்க முடியல.
அப்போது எனக்கு இது சொல்லுது, அப்போது எனக்கு தெரியாது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு, சத்தம் மட்டும் கேட்கும். எங்களை பொறுத்தவரையில் நீங்கள் எல்லாம் மனிதர்கள், அவ்வளவுதான். உங்களின் ஆண் பெண் வித்தியாசம் எல்லாம் எங்களுக்கு தெரியாது. மனிதர்கள் இருப்பார்கள், அவர்களுடன் மனித குட்டிகள் இருக்கும், அவ்வளவுதான். கரப்பான்பூச்சி சொல்லுது. எனக்கு பெருசாக வித்தியாசம் தெரியாது, இது ஆம்பளை இது பொம்பளை மனிதர்லாம் எனக்கு தெரியாது. மனுஷங்க இருப்பாங்க, அவங்க கூட குட்டி மனுஷங்க இருப்பாங்க, அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும்னு கரப்பான்பூச்சி சொல்லுது. அந்த வீட்டில் இரண்டு மனிதர்களும் அவர்களுடன் இரண்டு மனித குட்டிகளும் இருந்தன. கணவன் மனைவி பிள்ளையாக இருக்கலாம். அந்த கரப்பான்பூச்சி அந்த மாதிரி சொல்லுது. ரெண்டு பெரிய மனுஷங்க ரெண்டு குட்டி மனுஷங்க இருந்தாங்கன்னா அதுக்கு தான் ஆண் பெண் எல்லாமே ஒன்று தானே. ஸோ வந்து ஒரு கணவன் மனைவி ரெண்டு பசங்க அந்த வீட்டில் இருக்காங்க. இது அந்த பாழடைஞ்ச வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க போல. பல முறை அந்த அழுக்குரலை கேட்டிருக்கிறேன். நாளடைவில் கண்டுபிடிச்சிச்சு, அது வந்து அழுகுரல் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிச்சு. பல முறை அந்த அழுகுரலை கேட்டிருக்கிறேன். அந்த அறையில் இருந்து வெளிவரும். ஒருவேளை அது அந்த மனிதரின் மனக்குமுறலாக கூட இருக்கலாம். இங்கு மனிதர் என்பது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். ஒருவேளை கரப்பான்பூச்சி சொல்லுது என்னன்னா, அவங்க சத்தம் போட்டு அழறாங்களா, இல்லைன்னா அவங்க மனசுக்குள்ளேயே அழுவுறது வந்து எனக்கு கேட்குதா அப்படின்னு. ஏன்னா வந்து சத்தம் மனிதர்களால் குறிப்பிட்ட அளவு டெசிபிளுக்கு மேலே கேட்கவும் முடியாது. அந்த அதே அளவு குறிப்பிட்ட அளவுக்கு கம்மியாக இருந்தாலும் கேட்க முடியாது. பட் ஒரு சில சென்டிபேட்ஸ், ஒரு சில பூச்சிகள் வந்து எவ்வளோ கம்மியான சத்தத்தையும் அது காதுக்கு காதால் உணர முடியும். ஸோ அந்த பொண்ணு ஒரு வேளை மனசுக்குள்ளேயே வந்து குமுறுறது தான் இங்கே இந்த கரப்பான்பூச்சிக்கு அழுகையாக கேட்குதான்றதும் அந்த கரப்பான்பூச்சியால் புரிஞ்சிக்க முடியல. ஏதோ சத்தம் கேட்குது, அழுவுற அழு அழுகுறாங்கன்னு கண்டுபிடிச்சிருச்சு. எங்களால் உங்கள் காதுகளுக்கு கேட்கா கேட்காத சிறிய சப்ப சத்தத்தை கூட உணர முடியும். ஆமாம், அந்த கரப்பான்பூச்சி சொல்லுது, எங்களால் உங்கள் காதுக்கு கேட்க முடியாத சத்தத்தை கூட நாங்கள் உணர்வோம். அன்று ஒரு நாள் மழை பெய்து கொண்டிருந்தது. அன்று இரவும் அதே குரல் அழும் சத்தம் கேட்டது. சரி, அங்கு என்னதான் நடக்கிறது என்பதை அறிய ஆவலாய் கதவு இடுக்கின் ஓட்டை வழியே அறையின் உள்ளே போகுது. இவர் எப்பயுமே ஹாலில் தான் இருப்பாராம். யார் அந்த கரப்பான்பூச்சி? அந்த ரூம் உள்ளேருந்து தான் வந்து அழுகுற சத்தம் கேட்குது. ரெகுலராக அழுகுற சத்தம் கேட்குது. சரி, அன்றைக்கி ஒரு நாள் மழை பெய்யுது. மழை பெய்யறப்பையும் அந்த அழுகுற சத்தம் கேட்குது. சரி, இன்னைக்கு ஒரு நாள் நம்ம உள்ளே போய் என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலான்ட்டு கதவு ஓட்டை வழியாக உள்ளே புகுந்து போகிறார். அங்கே ஏற்றி வைக்கப்பட்ட அகல் விளக்கின் வெளிச்சத்தில் ஒரு மனிதர் வீட்டு கூரையில் இருந்த ஓட்டையின் வழியே ஒழுகிய மழை நீரை ஒரு பாத்திரத்தில் தூக்கி பிடித்து கொண்டே இருந்தார். கீழே இன்னொரு மனிதரும் இரண்டு மனித குட்டிகளும் படுத்திருந்தன. அநேகமாக உறங்கிக் கொண்டிருந்தார்கள் என நினைக்கிறேன். அவர்கள் மீது மழை நீர் படாமல் தடுத்து கொண்டிருந்தது ஒரு மனிதன். இது இரவு முழுவதும் தொடர்ந்தது. அந்த மனிதன் தூங்கவே இல்லை. அந்த ஓட்டு வீட்டில் ஓட்டையெல்லாம் மேலே இருந்து தண்ணி கீழே ஊற்றிட்டே இருக்கு. ஒரு அப்பா ரெண்டு பசங்க வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க மேலே தண்ணி படக்கூடாதுன்ட்டு கையில் ரெண்டு பாத்திரத்தை வச்சுட்டு அந்த மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தண்ணி இப்படி பிடிச்சிட்டே இருக்காங்க. சொட்டு சொட்டாக தான் ஊற்றுதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக அதே மாதிரியே வச்சுருக்காங்க. யோசிச்சு பாருங்க, நைட்டு ஃபுல்லாக தூங்கலாம் அந்த பொம்பளை. அந்த அம்மா தூங்காமல் இதை பிடிச்சிட்டே இருக்காங்க.
கதையில் கூட கற்பனை பண்ண முடியல. இரவு இரவு முழுவதும் தொடர்ந்தது. அந்த மனிதன் தூங்கவே இல்லை. யார் மனிதன்னா அந்த மனைவியை தான் வந்து கரப்பான்பூச்சி. ஏன்னா அந்த கரப்பான்பூச்சிக்கு ஆம்பளை பொம்பளை எல்லாருமே வந்து மனுஷங்க தானே, வித்தியாசம் தெரியாதுல்ல அதுக்கு. அந்த மனிதனின் கண்களில் கண்ணீர் வரவில்லை. ஆனால் மனது அழுது கொண்டிருந்தது. அது எனக்கு நன்றாகவே கேட்டது. அன்னைக்கு பார்த்துட்டு இந்த கரப்பான்பூச்சி போயிடுச்சு, எதுவும் சொல்லலை. மீண்டும் ஒரு நாள் அழுகுரல் கேட்டு போய் பார்த்தேன். நள்ளிரவு வரை அந்த ஒரு மனிதர் மட்டும் தூங்காமல் கையில் எதையோ வைத்து அசைத்து காற்றை ஏற்படுத்தி மற்றவரை தூங்க வைத்துக் கொண்டிருந்தார். இன்னொரு நாள் அது மாதிரி அழுகுற சத்தம் கேட்டு அதே மாதிரி அந்த கதவு சந்தை வழியே சந்து வழியாக அந்த கரப்பான்பூச்சி உள்ளே போய் பார்த்துருக்கு. கணவன் ரெண்டு குழந்தைங்க தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மனைவி மட்டும் தூங்காமல் கையில் விசிறி இல்லை, அவங்களுக்கு காற்று வரணுன்றதுக்காக வேறு ஏதோ ஒரு பொருள், நோட் புக் அட்டையோ ஏதோ ஒன்றத்தை வச்சு விசிறிட்டு தூங்காமல் வந்து உக்காந்துட்ருக்காங்க. இப்படி பல நாட்கள் பல காரணங்கள். அந்த மனிதன் அழுவதை நிறுத்தவே இல்லை. இது மாதிரி வந்து பல நாள் வந்து அந்த மனைவி வந்து அழுதுகிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு காரணம், ஏதோ ஒரு காரணத்தால் இந்த கரப்பான்பூச்சி புரிஞ்சிக்க முடியுது. என்ன காரணம், ஏன் அழுகுறாங்க அப்படின்றது வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இது போய் நான் ஆறுதலாக சொல்ல முடியும். சொல்லப்போனால் அப்போ தான் அந்த கரப்பான்பூச்சி வளர்ந்துட்டு வருது. அப்போ தான் வந்து மனுஷங்கன்னா என்ன, அழுகுனா என்ன, நல்லதுன்னா என்ன, கெட்டதுன்னா என்னன்ட்டு இந்த கரப்பான்பூச்சி தெரிஞ்சுட்டு வருது. ஒரு நாள் அந்த மனிதரிடம் பேசினேன். யார்? அந்த லேடிஸ், அந்த மனைவி கிட்ட, அந்த அம்மா கிட்ட அந்த கரப்பான்பூச்சி பேசுதான். முதலில் நான் பேசுவதைக் கண்டு பயந்தார் அந்த மனிதர். பிறகு ஆச்சரியப்பட்டு என்னிடம் பேசத் தொடங்கினார். அந்த மனிதன் தன்னை ஒரு பெண் என கரெக்ட். அப்போ அப்போ தான் தெரியுது அந்த கரப்பான்பூச்சி அந் அவங்க வந்து ஒரு பெண். அந்த மனிதன் தன்னை ஒரு பெண் என தெரிவித்தார். மனிதர்கள் ஆண் பெண் என இருப்பதை அப்போதுதான் அறிந்து கொண்டேன். மனிதரில் அவள் அவன் வித்தியாசம் தெரிந்து கொண்டேன். தன் கணவனும் குழந்தைகளும் தூங்க உதவுவதாக கூறினாள் அவள். குழந்தைகள் தூங்க தாலாட்டு பாடலை முணுமுணுத்ததாக கலங்கிய கண்களுடன் கூறி துக்கத்தை மறைக்க முயற்சி செய்தாள். இந்த கரப்பான்பூச்சி ஏன் நீ வந்து அழுவுற, அடிக்கடி அழுவுற, டெய்லி நைட் அழுவுறன்னு கேட்கும்போது அந்த லேடிஸ் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நான் அழுகலை, அந்த குழந்தைங்க தூங்குறதுக்காக நான் தாலாட்டு பாடுறேன். சில பேர்லாம் தாலாட்டு பாட்டு கேட்டிருப்பீங்க, பல பேர் கேட்டிருக்க மாட்டீங்க. இன்றைக்கி வந்து நிறைய குழந்தைகள் வந்து தாலாட்டு பாட்டு வந்து கேட்க கேட்க முடியாமலே வந்து வளர்றாங்க. இப்போ இருக்க மாடர்ன் மம்மிஸ்லாம் தாலாட்டு பாட்டு பாடுறாங்களான்னு தெரியல. அழு நான் அழுதேன் அப்படின்னு வந்து அந்த கரப்பான்பூச்சிக்கிட்ட சொல்ல சொல்லக்கூடாதுன்னு இது மாதிரி நான் தாலாட்டு பாடினேன் குழந்தைங்க தூங்குறதுக்கு அப்படின்ட்டு சொல்லி தன்னோட துக்கத்தை மறை துக்கத்தை மறைக்க முயற்சி செய்தாள். அந்த பெண்ணின் கண்களில் ஆயிரம் வலியும் வேதனையும் தெரிந்தன. தன் கணவன் மிகவும் நல்லவன் எனவும், நல்ல தொழில் செய்து வசதியாக தங்களை பார்த்து கொண்டான் எனவும், யாருக்கும் தீங்கு செய்யாது பலருக்கு உதவிகளும் நன்மைகளும் செய்து கணவனுக்கு சூழ்நிலை காரணமாக ஒரு நோய் வந்து படுத்த படுக்கையானான். அந்த நோய் அவர்களிடம் அனைத்தையும் பறித்து சென்று இந்த ஓட்டை வீட்டில் விட்டு சென்றதாக தெரிவித்தாள். ஸோ வந்து ஒரு காலத்தில் நல்லா வாழ்ந்த குடும்பம். அவங்க கணவனும் நல்லா பிஸ்னஸ் பண்ணி நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாங்க போல். அந்த கணவனுக்கு ஏதோ ஒரு நோய் வந்ததால் எல்லாம் போய் இப்போ அந்த ஓட்டை வீட்டில் இருக்கிறதா அந்த அம்மா மனைவி சொல்லியிருக்காங்க. சாப்பாட்டிற்கே கஷ்டம். மற்ற மூவருக்கும் காலை இரண்டு வேளை உணவு, அவளுக்கு காலை ஒரு வேளை மட்டும்தான் என கண்கள் கலங்கியவாறே கூறினாள். கண்களை துடைத்து கொண்டு அவர்களுக்கு எங்கேயோ இருந்து ஒரு பெரிய தொகை பணமாக வர வேண்டியிருப்பதாக தெரிவித்தார். எங்கேயோ யாரோ இதுக்கு முன்னாடி இவங்ககிட்ட கடன் வாங்கினவன் கொடுக்க போறதா வந்து சொல்லியிருக்கானாம். தன் கணவனிடம் முன்பு வாங்கியவர் தர வேண்டும், விரைவில் தருவதாக கூறியுள்ளார். அது வந்ததும் எங்கள் நிலைமை மாறும் அப்படின்ட்டு அந்த பொம்பளை கண்ணை தொடச்சிட்டு அந்த கரப்பான்பூச்சிக்கிட்ட சொல்லு, நிச்சயமாக அந்த பணம் வந்துவிடும், இந்த நிலைமை மாறும். கடவுள் கஷ்டம் கொடுப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கடவுளை மட்டும்தான் நம்பியிருக்கிறோம் என்று அழுத்தமாக சொன்னாள். சில நாட்கள் கடந்தன. மீண்டும் அழுகுரல். அகல் விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு அதன் வெளிச்சத்தில் சுவரின் ஓரம் அமர்ந்து கொண்டு கையில் எதையோ வைத்து அசைத்து தூங்கும் கணவனும் குழந்தைகளுக்கு காற்றை அனுப்பி கொண்டிருந்தாள். மிகவும் சோர்வாக காணப்பட்டாள். ஒரு ஒரு வாரம் பத்து நாள் போல மறுபடியும் வந்து அழகிற சத்தம் கேட்டு இந்த கரப்பான்பூச்சி போய் பார்க்குது. கணவன் குழந்தைங்க ரெண்டு பேர் தூங்குறாங்க. இவ கையில் ஏதோ அட்டை விசிறி மட்டை மாதிரி ஏதோ வச்ச காற்று அவங்களுக்கு விசிறிட்டு உட்காந்துட்டு இருக்கா. ரொம்ப சோர்வா ரொம்ப சோர்வாக காணப்பட்டாள். பணம் வந்து விட்டதா, கொடுத்து விட்டார்களா அவ அவளிடம் கேட்டேன். இல்லை, மூன்று நாட்களுக்கு ஒரு முறை கடிதம் மட்டுமே வருகிறது. அடுத்த மூன்றாவது நாள் வந்து பணத்தை கொடுத்து விடுகிறேன் என்று என்றாள் கலங்கிய கண்களுடன். ஸோ வந்து காசு கொடுக்குறேன்னு சொன்னவன் வந்து கொடுக்கல. இந்த மூணு நாளில் வந்துடுறான், மூணு நாளில் வந்துடுறான்னு லெட்டர் மட்டும் போட்டுட்ருக்கான். கண்களில் கண்ணீர் வற்றி போய்விட்டது போலும். முகமே வறண்டு காணப்பட்டது. அவளால் அழக்கூட முடியவில்லை. இன்னும் ஒரு வேளைக்கு மட்டும் அரிசி இருப்பதாக கூறினாள். இன்னும் ஒரு வேளை சாப்பாடு செய்யறதுக்கு மட்டும் கொஞ்சம் அரிசி இருக்கிறதாக கூறினாள். தன்னை பற்றி கவலைப்படாத அவள் கடவுள்தான் தன் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என புலம்பினாள். ஓ, அப்படி என்றால் எல்லாம் அந்த கடவுளிடம்தான் உள்ளதா? அந்த பெண்ணிடம் கேட்டேன். அந்த கரப்பான்பூச்சிக்கு வந்து மனுஷங்களை பற்றியே தெரியல, கடவுள்னு ஆச்சரியமாக கேட்குது. அப்படியா, கடவுளா? கடவுள்னா யாரு அப்படின்னா எல்லாமே அந்த கடவுள் கிட்ட தான் இருக்குது. அந்த பொண்ணிடம் அந்த கரப்பான்பூச்சி கேட்குது, அந்த கடவுள் எங்கே இருக்கிறது சொல், நான் சென்று பேசி உனது பணத்தை கொடுக்க சொல்கிறேன், குழந்தைகளை பார்த்து கொள்ளும் சொல்கிறேன் என்று.
அந்த கரப்பான்பூச்சி சொல்லுதான், கடவுள் தான் காரணமா? அது அது கடவுள்னா என்னது, அது எங்கே இருக்குது சொல்லு, நான் போய் பேசுகிறேன், நான் போய் பேசி அந்த காசு கொடுக்க சொல்கிறேன், பசங்களை பத்திரமா பார்த்துக்க சொல்கிறேன், அந்த கடவுள் எங்கே இருக்குது சொல்லு. கரப்பான்பூச்சி கேட்குது. அவள் பதில் எதுவும் என்ன சொல்ல முடியும்? எங்கே இருக்கிறான் கடவுள்? இல்லை உண்மையிலே தெரியல கடவுள் எங்கே இருக்கான். போன வாரம் போன வாரம் இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் வந்து ஒரு ஐடி கம்பெனியோட சிஇஓ, அவர் கீழே ஒரு நானூறு பேர் நூறு பேர் வேலை செய்கிறதா சொல்கிறாங்க. உலகத்திலேயே வந்து சேஃப்டியான கார்னு சொல்லக்கூடிய வால்வோ கார். அந்த காரில் அதிகமாக ஆக்சிடென்ட் ஆனதே கிடையாது. ஆக்சிடென்ட் ஆனாலும் வந்து யாருக்கும் ஒன்றும் ஆகாது. அப்படிப்பட்ட கார் வாங்கினா நம்ம வந்து சேஃபாக இருப்போம், சேஃபாக பயணம் மேற்கொள்ளலாம் அப்படின்ட்டு அந்த காரை வாங்கி அந்த காரில் தான் வந்து பயணத்தை மேற்கொள்கிறாங்க தன்னோட குடும்பத்தோட, மனைவி ரெண்டு பசங்களோட. எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஊருக்கு போகிறாங்க. பட் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்கர் லாரி அந்த கார் மேலே கவுந்து உலகத்திலேயே முத முதல்ல அந்த காரில் ஆக்சிடென்ட் ஆகி நாலு பேர் இறந்தது இந்தியாவில் தான். எங்கே இருக்கான் கடவுள்? அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியாது? அந்த குழந்தைங்களுக்கு சரி, கம் டு the story. அந்த பெண் விரக்தியுடன் சொன்னாள், நாடாடா அந்த மாதிரி கதை எழுதிக்கிறேன் நினைக்கும் போது அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குது அந்த கரப்பான்பூச்சி, அந்த கடவுள் எங்கே இருக்குது சொல்லு, நான் போய் வந்து பேசுகிறேன், உன் கஷ்டத்தெல்லாம் தீர்க்க சொல்கிறேன் அப்படின்னு வந்து அந்த கரப்பான்பூச்சி சொல்கிறதுக்கு அந்த பொண்ணு வந்து விரக்தியுடன் சொன்னாள், செத்தாதான் போய் கடவுளை பார்க்க முடியும். அந்த பொண்ணு சொல்லி, நான் பதில் எதுவும் சொல்லவில்லை. என் இருப்பிடம் கரப்பான்பூச்சி எதுவும் பேசலை, திரும்பி வந்துடுச்சு. சில மணி நேரங்களுக்கு பிறகு அந்த அகல் விளக்கின் வெளிச்சம் அலைபாய தொடங்கியது. அந்த ரூமில் ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும்தான் இருந்திருக்கு. அதுவும் வந்து வெளிச்சம் அலைபாய தொடங்கியது. பட்டினியால் வாடியிருந்த அந்த பெண் தெய்வம் இறந்தது. நோயுற்ற அவள் கணவன் கதறி துடித்து மூச்சு விட முடியாமல் அவனும் அந்த பெண் மீதே சாய்ந்து இருந்தான். அகல் விளக்கு அணைந்தது. குழந்தைகள் அலறத் தொடங்கி அழ ஆரம்பித்தன. அதிகாலை வரை குழந்தைகள் அழுகுரல் ஓலம் நிற்கவே இல்லை. கடவுளை பார்த்து பணம் அனுப்ப சொல்ல சென்றிருப்பாளோ? என் கணவனையும் ஏன் கணவனையும் உடன் அழைத்து சென்றாள்? தனியாக செல்ல பயமாக இருந்திருக்குமோ?
இல்லை, எனக்கு மட்டும்தான் ஒருவேளை நான் எழுதின கதைன்றதால உடம்புலாம் சில்லு இருக்குதா? இந்த கரப்பான்பூச்சி வந்து கேட்குது, ஒருவேளை கடவுளை பார்த்து பணம் அனுப்ப சொல்கிறதுக்காக தான் அவன் போயிருக்கா போல. ஏன்னா இதுக்கு சாவுன்னு என்னன்னு தெரியாது, கடவுள்னு என்னன்னு தெரியாது, மனுஷன் என்ன பெருசாக அந்த கரப்பான்பூச்சி கருவி இல்லைல்ல. அந்த பொண்ணை செத்துட்டது கூட இது இப்படி தான் யோசிக்கும். ஏன் அந்த ஏன்னா அந்த அம்மா வந்து சொன்னாங்கல்ல, செத்தாதான் கடவுளை போய் பார்க்க முடியும்னு. அப்போ வந்து கடவுளை பார்த்து பணம் அனுப்ப சொல்கிறதுக்கு தான் அவன் போயிருப்பா போல இருக்குது. ஆனால் ஏன் வந்து கணவனையும் அழைச்சிட்டு போகிறான்? ஒரு வேளை தனியாக போக பயமாக இருந்திருக்குமோ? பயமா அந்த பெண்ணுக்கா? அவளுடைய வைராக்கியம் பயத்தை விட பெரியது. அவளின் வைராக்கியத்திற்கு முன்னால் பயம் ஒன்றுமே கிடையாது. தன்னால் முடிந்தவரை குடும்பத்தை காப்பாற்ற போராடியவள் அவள். இறுதியாக கரப்பான் பூச்சி தன்னிடம் பேசிக் கொண்டிருந்த அந்த நபரிடம் கேட்டது. அவ்வளோ அதை சொன்ன கதையை சொல்லி முடிச்சிடுச்சு. சொல்லி முடிச்சுட்டு இப்போ இந்த ஆள் கிட்ட கேட்குது. இவ்வளோ நேரம் கதை கேட்டுட்டு இருந்தா இல்லைங்களா, அந்த ஆள் கிட்ட. கரப்பான் பூச்சி தன்னிடம் பேசிக் கொண்டிருந்த அந்த நபரிடம் கேட்டது, நான் கடவுளை பார்க்க வேண்டும், ஏன் இப்படிலாம் செய்தாய் என கேட்க வேண்டும். செத்து விட்டால் கடவுளை பார்க்கலாமாமே, உண்மையாகவா என்று கேட்டது கலங்கிய கண்களுடன். மனசாட்சியே இல்லாத அந்த யாரோ ஒரு மனிதன் கண்கள் கலங்க பதில் எதுவும் கூறாமல் அமைதியாய் இருந்தான். அந்த கரப்பான் பூச்சி அலறி துடித்து சுருண்டு வீழ்ந்தது. தன்னைத்தானே தன் உயிரை மாய்த்து கொண்டது. அப்பா, இந்த கதையை நான் எந்த சுச்சுவேஷனில் எழுதினேன், எதுக்காக எழுதினேன்னு தெரியல. மேபி வந்து ஒரு ஐம்பது நூறு வருஷம் கழிச்சு நான் இல்லைனாலும் என்னோட இந்த கதை கண்டிப்பாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில கதை, ஒரு சில விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் நடக்கும்போது புரியாது. ஒரு சில பேர் இருப்பாங்க, எனக்கு எனக்கு அந்த அளவுக்கு நடந்துக்க தெரியாது. ஒரு சில பேர் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துப்பாங்க. தனியாக போய் யோசிக்கும் போது தான் தெரியும், அப்பா இவன் இந்த அளவுக்கு யோசிச்சு இதெல்லாம் பண்ணியிருக்கான்ப்பா அப்படின்ட்டு. நம்மளுக்கு அந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக யோசித்து நடந்துக்கிற ஒரு இது வரல. பட் ஆனால் இந்த ஸ்டோரி ரைட்டிங்கில் ஒரு சில கதை எழுதி நானே ஆச்சரியப்பட்டிருக்கேன். நான் வந்து ஏதோ ஒன்று யோ யோசிச்சுட்டு எழுதியிருக்கேன். பட் ஆனால் அது வந்து ஒரு நாலஞ்சு மீனிங்கில் டெஃபினைட் ஒரு நாலஞ்சு வகையில் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக போயிட்டு செட் ஆகிருக்கும். ஆமாண்டா, இந்த ஆங்கிளில் பார்த்தாலும் கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கதையில் வந்து நிறைய விஷயம் நான் வந்து கரெக்டாக வந்து சொல்லாமல் இருக்கேன். ஒரு ஒரு க ஒரு ஒரு வரியாக பொறுமையாக சொன்னால் இன்னும் நிறைய இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு நிறைய பேரோட வாழ்க்கை இன்னைக்கு கண்ணுக்கு தெரியாமல். இந்த கதைக்கு உயிர் கொடுத்துட்டான்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய கதை இருக்குது. முடிஞ்சால் டெய்லி வீடியோ போடுறேன். Thank you, love you all.